ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவன். அது ஏங்க அப்படி சொல்லணும் அப்படின்னா என்னன்னா, ஆபிரகாமுக்கு நான் தேவனா இருப்பேன் என்ன சொன்னா அவன் என்னை விசுவாசிச்சான், அதனாலதான் நான் என்ன பண்ணேன், ஆபிரகாமுக்கு தேவனா. யாக்கோபுக்கு எப்ப தேவனானேன்னா அவன் என்னை விசுவாசித்தான், ஆகையினாலே யாக்கோபுக்கு என்ன பண்ணேன், தேவனானேன். ஈசாக்குக்கு நான் எப்படி தேவனானேன்னு சொன்னா, ஈசாக்கு தனிப்பட்ட முறையில என்னென்ன பண்ணான், விசுவாசித்தான், ஆகையினாலே நான் ஈசாக்கு என்ன பண்ணேன், தேவனானேன். எப்ப புரியுதுங்களா? அப்ப ஏதோ ஒரு மனிதன் பாஸ்டர் வந்து அப்படியே கடவுளை பத்தி ஒரு நல்ல விதமா சொல்லி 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 உங்க நம்பிக்கையை வளர்ப்பான் என்று சொன்னால் இந்த நம்பிக்கை எப்படி வருது? வெளியிலிருந்து வருது. வெளியிலிருந்து அதனால புரிஞ்சுக்கணும். வேத வசனங்களின் அடிப்படையிலே நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாலும் அது உள்ளிருந்து வரணும். பவுலை எப்படி அழைத்தாரோ அப்படிதான் நம்மையும் அழைச்சார். பவுலை எப்படி அழைச்சாரோ அப்பதான் நம்மையும் அழைச்சார். என்ன ஆண்டவர் அழைக்கும் பொழுது எனக்கு சத்தம் கேட்கல, தினகரன் தினகரன் எனக்கு சத்தம் என்ன பண்ணல, கேட்கல. ஆனா அந்த அழைப்பின் சத்தம் யாரோ ஒரு மனிதன் மூலமாக வேத வசனத்தின் மூலமாக எனக்கு என்ன பண்ணுச்சு, கிடைச்சிச்சு. நீ ஒரு